எல்லோருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம், அவசர விஷயம் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளலாம்னு அவசர அவசரமா வந்திருக்கேன். அது என்னன்னா, ஒரு தவறை சுட்டி காட்டணும்னா அந்த தவறை செஞ்சு காட்டினா தானேங்க அந்த தவறை நான் சுட்டி காட்டவே முடியும். அந்த தவறையே நீங்க போடக்கூடாது, ஆனா தவறை மட்டும் சுட்டி காட்டுங்கன்னா நான் எப்படி சுட்டி காட்ட முடியும்? அதாவது ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. இது பண்ணுனா இப்படி ஆகும்னு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லணும்னா அந்த காரியத்தை நான் அதுல அப்லோடு பண்ணி உங்களுக்கு காட்டினா தானே பின்னாடி வர போற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். திடீர்னு அன்னைக்கு மட்டும் அந்த எபிசோட பார்க்க வேண்டியது, பார்த்துட்டு இது என்ன இப்படி கலாச்சார சீர்கேடு அது இதுன்னு இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்றது. அன்பு சகோதரிகளே, நான் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இந்த மாதிரி கமெண்ட் பண்றவங்க ஐடியா ஒரு நிமிஷம் கிளிக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே உண்மை நல்லா புரியும். எனக்காக ஒரு நிமிஷம் அந்த மாதிரி கமெண்ட் பண்றவங்க ஐடியா ஒரு நிமிஷம் கிளிக் பண்ணி பாருங்க. நான் இந்த எபிசோட ஆரம்பிச்சு 3 வருஷம் முடிய போதே. அந்த 3 வருஷத்துல அவங்களோட கமெண்ட் ஒரு நாள் கூட வந்திருக்காது. இப்பேற்பட்ட கமெண்டை பார்த்து நீங்களும் உங்க கவனத்தை செதறாதீங்க. நல்ல விஷயத்தை எடுத்து சொல்லும் போது பல தடைகள் வரதா செய்யும். நல்ல கருத்துக்களை கொண்டு வரும்போது பல தடைகள் வரதா செய்யும். அதாவது ஒரு தப்பு அப்படிங்கிறது இயற்கையாவே உலகத்துல நடக்கக்கூடிய ஒண்ணுதான். அந்த தப்பு நடந்ததுக்கு அப்புறம் மனுஷன் வாழ்க்கையை அவன் எப்படி மாத்தி அமைச்சுக்கலாம், இல்ல ஒவ்வொரு தப்புக்கும் என்ன எதிர்வினை உண்டு அப்படிங்கறத நான் தெளிவா காட்டிக்கிட்டு வரேன். எனக்காக ஒரே ஒரு நிமிஷம் அந்த மாதிரி கமெண்ட் பண்றவங்க ஐடி கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா இது வரைக்குமே அவங்க நெகட்டிவா மட்டும் கமெண்ட் பண்ணிருப்பாங்க. அவங்க கமெண்ட் பண்ண வரதே பாக்குற எல்லாருடைய கவனத்தையும் திசை திருப்பணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான். இல்ல இவ தொடர்ந்து இந்த கதையை எவ்வளவு தூரம் கொண்டு போறா, அதை முட்டுக்கட்டை போடணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இருக்கலாம். உண்மையாவே கதையை விரும்பி பார்த்தாலோ இல்லைன்னா இந்த கதை நமக்கு வேணும் பிரோஜனமா இருக்குன்னு நினைச்சிருந்தாலோ இந்த மாதிரி கமெண்ட் பண்ணவே மாட்டாங்க. அன்பு சகோதரிகளை, தயவுசெய்து மறுபடியும் நான் சொல்றேன், எனக்காக ஒரு நிமிஷம் அந்த மாதிரி கமெண்ட் வரும்போது அவங்க ஐடியா கிளிக் பண்ணி பாருங்க. இப்போ நேத்து ஒரு எபிசோடு, அது அன்னைக்கு மட்டும் பாக்குறவங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்களே யோசித்து பாருங்க. அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு வாழ்க்கையிலயோ அந்த பையன் வாழ்க்கையிலயோ என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்களோட சந்திப்பு எப்பேற்பட்டதுன்னு அவங்களுக்கு தெரியுமா? நான் திரும்ப சொல்றேன், ஒவ்வொரு செயலுக்குமே ஒரு எதிர்வினை உண்டு. நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா அதுக்கு எதிர்வினை இந்த உலகத்துல இருக்குது. அதுக்கான பிரதிபலன் அடைஞ்சுதான் ஆகணும். அதுக்காக வாழ்க்கை முடிஞ்சு போச்சுங்கிறது அர்த்தம் கிடையாது. மனுஷங்கும் போது தவறு செய்யதான் செய்வான். அதுக்காக அது அவனுக்கு தண்டனையா மாறாது. அதுக்கான மாற்று வழியும் கடவுள் கண்டிப்பா அந்த பூமியில வச்சிருப்பாரு. அந்த மாற்று வழியை எப்படி தேர்ந்தெடுங்க அப்படிங்கறத நான் கதையை கொண்டுட்டு வரேன். இன்னொன்னு, ஒவ்வொரு கதை ஆசிரியர்களுக்குமே ஒவ்வொரு கான்செப்ட் கண்டிப்பா இருக்கும். சில பேரு சில விஷயங்களை மட்டுமே கதையா கொண்டுட்டு போவாங்க. அது ஒரே ஒரு கருத்தை வச்சு பல கதைகளை உருவாக்குவாங்க. என் கதை எப்பவுமே அப்படிதான். இழந்த ஒன்னை எப்படி மீண்டும் பெற முடியும், வாழ்க்கையில தவறு செய்த மனுஷன் திரும்ப அவன் பழைய வாழ்க்கையை எப்படி அடைய முடியும் அப்படிங்கறத என் கதையே இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தை நம்ம எல்லாருமே செய்யக்கூடியது தவறு. அந்த தவறு மூலம் அவன் அடையிற தண்டனை, அந்த தண்டனையால அவன் மனசோர்ந்து அடைஞ்சிடக்கூடாது, மனசோர்வு அடையக்கூடாது. திரும்ப அவனுக்கு ஒரு லைஃப் இருக்குது, திரும்ப அவன் வாழ்க்கையில முன்னேற முடியும், எல்லாத்தையும் மறந்து சகஜமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கறத நான் கான்செப்டா கொண்டுட்டு போறேன். எத்தனை பேர் மனம் உடைஞ்சு வாழ்க்கையை முடிச்சுட்டு போய்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தவறு நடந்ததுக்கு அப்புறம் அதை எப்படி சரி பண்ணலாம், அந்த சரி பண்ணதுக்கு அப்புறம் அந்த வாழ்க்கையை நம்ம திரும்ப அந்த தப்பு பண்ணாம எப்படி பாத்துக்கலாம் அப்படிங்கறத என் கான்செப்ட். எப்பவுமே என் கதை அப்படித்தான் இருக்கும். ஒரே ஒரு விஷயத்தை நான் மீண்டும் சொல்றேன், எல்லா விஷயத்தையுமே இந்த உலகத்தை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. திருத்திக்க முடியாதுன்னு எதுவுமே இல்லை.
அப்படி திருத்திக்கிட்டதுக்கு அப்புறமும் அந்த தப்பை நம்ம எப்படி பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிற சில புத்திமதிகளை தான் நான் அந்த கதை மூலமா கொண்டு வந்துகிட்டு இருக்கேன். ஒரே ஒரு எபிசோடுக்கு வர வேண்டியது வந்து தப்பு தப்பா கமெண்ட் பண்ணிட்டு அவங்க இஷ்டத்துக்கு போயிடுறது. ஆமா, அவளை தான் நம்ம திட்டிட்டு போறோம் அப்படின்னு. சத்தியமா நீங்க நிம்மதியா இருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. இங்க பாருங்க, வாழ்க்கையில தவறு எல்லாருக்கும் நடக்கக்கூடியதான். ஏதாவது ஒரு சூழ்நிலை நிச்சயமா இந்த கதை உங்களுக்கு உறுதுணையா இருக்குங்க நம்பிக்கையில தான் அந்த கதையை விடாம இவ்வளவு திட்டு வாங்கினாலும் அப்பாட்டுக்கு நான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். இதுல சொல்ல போனா அந்த ரெண்டு ஜீவன்களும் இந்த உலகத்துல வாழவே இல்லை. இந்த உலகத்துல அவங்களுக்கு யாருமே உண்மையா இருக்கல. அப்படி உண்மையா தனக்கு இல்லாதவங்கனால தன் வாழ்க்கையை இழந்துட்டு ஓட்டமா ஓடிக்கிட்டு இருக்காங்க, போராட்ட வாழ்க்கையை சந்திச்சிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில இனி வரப்போற ஒவ்வொரு நுணுக்கமான காரியங்களை தான் நான் மையமா வச்சு இந்த கதையை கொண்டு போய்கிட்டு இருக்கேன். நானும் கதை எழுத உட்கார்ந்திருக்கேன். எனக்கு ஒரே யோசனையா இருக்குது, எங்க இருந்து இவங்க எல்லாம் வாராங்க, இவ்வளவு நாள் வராதவங்க திடீர்னு எதுக்காக வாராங்க? அதுலயும் ஒருத்தங்க, அவங்க பேரை சொல்றதுக்கு கூட எனக்கு சுத்தமா விருப்பமே கிடையாது. ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்துறார்கள், பெண்கள் அடிமையா இருப்பது எனக்கு பிடிக்காது, நான் பெண்கள் சுதந்திரத்து போராட்டத்துக்காக போராடுவேன். எம்மா போதுமா, நீங்க போராடணும்னு நினைச்சீங்கன்னா தனியா ஒரு கதை எழுதி போய் அப்லோடு பண்ணுங்க. உங்க புரட்சியை இங்க வந்து காட்டாதீங்க. எனக்கு அவங்க மேல எதனால ஒரு கோவம்னா, பொதுவாகவே யாரும் யாருக்கும் அடிமையா இருக்க விரும்ப மாட்டாங்க. ஆனா அன்புக்கு அடிமையா இருக்கலாம், காதலுக்கு அடிமையா இருக்கலாம், உண்மையான பாசத்துக்கு அடிமையா இருக்கலாம். இங்க பாருங்க, நான் திரும்பவும் சொல்றேன், தப்பான உபதேசத்துல வழி தவறி போயிடாதீங்க. ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டேன்னா கணவன் தலையா இருக்கணும், மனைவி தலையில இருக்கிற கிரீடமா இருக்கணும். இதுதான் குடும்ப வாழ்க்கை. இங்க யாரும் காலுக்கு கீழே இருக்க வேண்டாம். குடும்ப தலைவன் தலையா இருக்கணும், குடும்ப தலைவி அந்த தலையில இருக்கிற கிரீடமா இருக்கணும். முள்ளா இருக்கக்கூடாது, முள் கிரீடமா இருக்கக்கூடாது. இதுதான் நான் சொல்ல வருவேன். ஆணோ பெண்ணோ, ஒரு ஆணுக்கும் சரி ஒரு பெண்ணுக்கும் சரி குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சமுதாயத்துல மானத்தோடும் மரியாதையோடும் கௌரவமாவும் தன் பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு குடும்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி தப்பான கமெண்ட பார்த்து திசை திருப்பிடாதீங்க. பெண் புரட்சி அந்த மாதிரி எதுவும் இல்ல. குடும்பம் இந்த மாதிரி உணர்ச்சிகரமான கமெண்ட பார்த்துட்டு ஏமாந்து போயிடாதீங்க. ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி குடும்பம் ரொம்ப முக்கியம். ஒரு ஆண் குடும்ப தலைவனா இருந்தாதான் அந்த குடும்பம் செழிப்பா இருக்கும். அந்த குடும்ப தலைவன் வழி நடத்தினா குடும்பம் பாதுகாப்பா இருக்கும். அந்த குடும்ப தலைவனுக்கு அந்த குடும்ப தலைவி கிரீடமா இருக்கணும். அவனுடைய பேர் புகழ் எல்லாத்துலயும் அவள் முதன்மையா இருக்கணும். அத்தனை பேரு புகழுக்கும் அவள் காரணமா இருக்கணும். அந்த ஆளு கமெண்ட பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவம் வருது. இதை எல்லாத்தையுமே நீங்க ஆண்கள் எல்லாம் இப்படி பொறுக்கியா இருக்காங்களா, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி பொறுக்கித்தனமா நடக்கிறவங்க எனக்கு பிடிக்காது. அதாவது பொண்ணுத்தர கேரக்டரை கொச்சப்படுத்துறாங்களாம். இதுக்கு வரப்போற எபிசோடு எப்படி இருக்கும், இதுக்கு முன்னாடி எபிசோடு எப்படி இருந்தது, அதெல்லாம் உங்களுக்கு கணக்கே கிடையாது. அது பொதுவாக சொல்ல போனா உங்களுக்கு கதையில எதுவுமே இல்லை, கோவமே என் மேலதான். தவறான உபதேசத்துல என்னைக்குமே காது கொடுத்து கேட்காதீங்க. எல்லாருக்குமே குடும்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் திரும்ப திரும்ப நான் அதுதான் சொல்ல வரேன். ஒரு தடுப்பு நம்ம குடும்பத்தை இழந்துட்டோம் அப்படின்னா நம்ம நினைச்சு பார்த்தாலும் திரும்ப அந்த வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. அந்த தப்பை யாருமே செஞ்சிடக்கூடாதுல நான் ரொம்ப கவனமா தான் இந்த கதையை நான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். அதுக்கு தான் சில எபிசோடுகள் வரும். குடும்பத்தை இழந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் சில எபிசோடுகளை நான் கொண்டுட்டு வந்துகிட்டு இருக்கேன். அதை புரிஞ்சுக்காம இது என்ன கலாச்சார சீர்கேடு, இது என்ன இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு இஷ்டத்துக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. நீங்க இப்படி பேச வரதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நம்ம கமெண்ட் பண்ணிருக்கோமா, உங்களுக்கு ஒரு லைக்காவது பண்ணிருக்கோமா, இல்ல ஒரு வாட்டியாவது பாசிட்டிவா கமெண்ட் பண்ணிருக்கோமான்னு யோசிச்சுட்டு அன்னைக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ஒரு குடும்ப தலைவி கிரீடமா இருந்தாதான் பிள்ளைங்களுக்கு நல்ல தாயா இருக்க முடியும். பொதுவா பிள்ளைங்க தகப்பனை பார்த்து வளர்றதை விட தாயை பார்த்து தான் பெரும்பாலும் பிள்ளைங்க வளருவாங்க. நாம சரியா இருந்தாதான் பிள்ளைங்க நல்லபடியா வளருவாங்க. நம்ம கிட்ட இருக்கிற குணம் தான் பிள்ளைங்க கிட்ட வந்து சேரும். நாம எப்பவும் தையா புய்யான்னு குதிச்சா அதை பார்த்து வளர்ற புள்ள நிலைமை எப்படி இருக்கும்? நான் நம்ம கதையில ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு கருத்துக்கு நான் வச்சிருப்பேன். செம்பகவல்லியை நான் வச்சிருப்பேன். அதை பார்த்து வளர்ற பிள்ளைங்க கேரக்டர் எப்படி இருக்கும்? அம்மா எல்லா விதத்துலயும் எல்லாருக்கும் அக்கறையா இருக்காங்க, பொறுமையா இருக்காங்க, எல்லாரையும் நேசிக்கிறாங்க, எல்லாருக்காகவும் எல்லாம் செய்யறாங்க. அதனால்தான் அந்த பிள்ளைங்களும் அதே மாதிரி வளர்றாங்க. அன்பு பாசம் எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு கேரக்டர் கொடுத்துருக்கேன். அந்த நல்ல விஷயங்களை யாருமே பாக்குறது இல்ல. அதாவது நம்ம சில விஷயங்கள் சொல்ல வர்றதுக்காக ஒரு எபிசோட் வைப்போமே, அன்னைக்கு தான் எல்லாருக்கும் கோவம் வருது. அப்புறம் மீனாவை லூசு லூசுன்னு திட்டுறீங்க. ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல வாழ்ந்து பாருங்க, இந்த உலகத்துல உங்களுக்கு கஷ்டங்கிறதே ஒண்ணு இருக்கவே இருக்காது. யாரை பத்தி நமக்கு கவலை இல்லை. நீங்களும் சந்தோஷமா இருந்து மத்தவங்களையும் சந்தோஷப்படுத்த முடியும். அந்த மாதிரி கேரக்டர் இருந்தா லூசு, அறிவில்லாதவ, மெண்டல்னு சொல்லி அப்படி ஒரு முத்திரையை கொடுத்து அவங்கள அப்படியே ஓரம் கட்டுறோம். மீனாவை லூசுன்னு சொல்றீங்களே, ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு வாழ முடியுமா? ஒரே ஒரு நாள் அந்த கேரக்டர் மாதிரி வாழ முடியுமா? தமிழ் எடுத்துக்கிடுங்க, அந்த நட்பு இது வரைக்கும் உடையாம இருக்குன்னா அவ பொறுப்பா அந்த நட்பை கொண்டு போறதுதான் காரணம். செம்பவலியா இருக்கட்டும், மீனாவா இருக்கட்டும், அந்த மூத்தவளாகிய தமிழுக்கு கொடுக்குற மரியாதையை பாருங்க. தமிழ் எந்த வேலையுமே செய்ய மாட்டாதான், ஆனா அவ வயசுக்கு செம்பகலியா இருக்கட்டும் மீனாவா இருக்கட்டும் நல்ல மதிப்பு கொடுப்பாங்க. அவளை முதன்மையா வச்சிருப்பாங்க. அதாவது மூத்தவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்க. இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரத்திலே யாராவது ஒருத்தவங்க மூத்தவங்களா இருந்தா அவங்களுக்கான ஒரு ரெஸ்பெக்டை கொடுங்க. அப்போ அந்த உறவும் நீடிக்கும், அந்த நட்பும் அந்த காதல் அந்த உண்மையான பாசம் அங்க நிலைச்சிருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள என்னத்தான் அரட்டை அடிக்கலாம், ஆனா அந்த வயசுன்னு வரும்போது அதுக்கான ஒரு முக்கியத்துவத்தை நம்ம கொடுத்துதான் ஆகணும். இப்படி எவ்வளவு விஷயங்கள் உள்ள இருக்கும்போது அப்ப வந்து ஒரு லைக்கோ ஒரு நல்ல கமெண்டோ பண்ணாதவங்க இது திசை திருப்பணும், பாக்குறவங்களையும் திசை திருப்பணும், புரிஞ்சு கதை பாக்குறவங்களையும் கோபப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து கமெண்ட் பண்றது. நான் இவங்களோட கமெண்ட மத்ததுலயும் பார்க்க தான் செய்யறேன். அங்க ஓஹோ ஓஹோன்னு இல்ல, உங்களுக்கு என்ன பிடிக்கல, என் கதை பிடிக்கலன்னா அதான் லைக் பண்ண மாட்டேங்கிங்களே, அன்லைக் பண்றீங்க. நீங்க நினைச்சிருவீங்க அன்லைக் பண்ணா தெரியாதுன்னு. எங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. அப்புறம் தாவாணி கனவு, நான் புடிச்சு எழுதின கதை இப்போ எனக்கு அந்த நோட்டை எடுத்து எழுதுறதுக்கு கூட தோணாம அளவுக்கு பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு விஷயத்த சொல்ல வர்றதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்றாங்க, அந்த கதையை பார்ப்போம், எவ்வளவு தூரம் இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு யோசிக்கவே மாட்டேங்கிங்க. இவ கதையில எல்லாமே ரெண்டா தான் இருக்குது. ஏங்க, ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அதை சரி பண்றதா என் கான்செப்ட்னு நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு தப்பு பண்ணா அதுக்கு எதிர்வினை என்ன நடக்கும்னு காட்டுறதுக்கு தான் நான் அந்த கதையை எழுதிக்கிட்டு இருக்கேன். பிறகு ரெண்டாவதுன்னு சொன்னீங்கன்னா, மொத ஒரு திருப்பு நம்ம தவற விட்டா திரும்ப கிடைக்கிற எதுவும் பூரணமா இருக்காதே. நம்ம எந்த தவறும் செய்யாம நம்ம பக்கம் நியாயம் இருந்து நம்ம ஒரு விஷயத்தை தவற விட்டோம்னா ரெட்டிப்பா திரும்ப வரும். நம்ம வீம்புலையும் அகராதியிலையும் சொல் பேச்சு கேட்காமலும் நம்முடைய அலட்சியத்தையாலும் ஒரு விஷயத்தை நம்ம இழக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ரெட்டிப்பான தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும். இப்போ இந்த விஷயத்தை நான் சொல்றதுக்கே இங்க பல பேருக்கு கோவம் வரும். எத்தனை அன்லைக் வரும் மட்டும் பாருங்க. அத்தனை அன்லைக்கும் நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு போடுறேன் பாருங்க. நல்ல விஷயம் சொல்ல வரும்போது கோபம் வரதான் செய்யும். அதே சூழ்நிலை நீங்க நிற்கும் போது நிச்சயமா ஒரு நாள் நீங்க என்ன நினைச்சு பாப்பீங்க.
சில தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கேன். சில விஷயங்களை செய்யாதீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுனீங்கன்னா லைஃப்ல இந்த மாதிரி கஷ்டங்கள் வரும். இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்துச்சுன்னா நீங்க மீண்டு வர்றது ரொம்ப கடினம். நீங்க வாழ்க்கையை பார்ப்பீங்களா, இல்ல வாழ்க்கையில செட்டில் ஆகுறத பாப்பீங்களா, பணம் சம்பாத்தியம் பண்றதுல கவனம் செலுத்துவீங்களா, இல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுல நீங்க கஷ்டப்படுவீங்களா? இதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, மனுஷனுக்கு ரெண்டு விதமான போராட்டம் இருக்குது. ஒண்ணு, வாழ்க்கையில செட்டில் ஆகணும், காசு பணம் சேர்த்து நல்ல சமுதாயத்துல உயர்ந்த இடத்துல போகணும், அதுக்கு அவன் போராடணும். இன்னொன்னு, நல்ல வாழ்க்கை அமையணும், அதுக்கு அவன் போராடணும். ஒண்ணு, வாழ்க்கை அமைஞ்சு எதிர்காலம் போச்சுனாலும் வாழ்க்கை போச்சுது, நல்ல எதிர்காலம் அமைஞ்சு வாழ்க்கை போச்சுனாலும் போச்சுது. பிறகு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். காசு பணம் சேர்த்துட்டு வாழ்க்கை அமையலன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை தேடி ஓடணும். நல்ல வாழ்க்கை அமைஞ்சு எதிர்காலத்தை விட்டுட்டீங்கன்னா எதிர்காலத்துக்காக ஓடணும். எதுக்கு இந்த கஷ்டம்? அதை விட இந்த தப்பு பண்ணாம இருங்க, வாழ்க்கை நல்லா அமையும். அந்த வாழ்க்கை அமைஞ்சிட்டுனா எதிர்காலத்தை பாட்டு நம்ம போய்கிட்டே இருக்கலாம், நல்ல எதிர்காலத்தை நோக்கி நம்ம போய்கிட்டே இருப்போம். அதுக்காக தான் நான் சொல்ல வரேன், வாழ்க்கையில தோத்து போயிடாதீங்க. இந்த வாழ்க்கைங்கிறது நம்ம முன்னேற்றத்துக்கு ஒரு படிக்கல், முதல் படிக்கல்லே அதுதான். இந்த வாழ்க்கைங்கிற முதல் படிக்கட்டு நல்லா அமைஞ்சிட்டுனா மனுஷன் வாழ்க்கையில மேல் நோக்கி போய்கிட்டே இருப்பான். இந்த வாழ்க்கையே முட்டுக்கட்டையா இருந்ததுன்னா நீங்க எதிர்காலத்தை நோக்கி எப்படி போவீங்க? நான் தாவாணி கனவுல அழகா எடுத்து சொல்லிக்கிட்டு வரேன். ஏங்க, ஒரு 5 தோழிகள் ஒண்ணா இருந்தாங்கன்னா 5 பேரும் லவ் பண்ணா 5 பேருக்குமே கல்யாணம் முடியாது. ஒவ்வொரு வாழ்க்கையும் உங்களுக்கு சுட்டி காட்டுறதுக்கு தான் 5 காதலை நான் கொண்டு வந்தேன். அதுக்காக 5 காதலி ஒண்ணு சேர்த்து வச்சு அவங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டுங்கன்னு சொன்னா எனக்கு அதுக்கு ஏகப்பட்ட கதை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி கதைகளை பாருங்களேன். இந்த 5 தோழிகளுடைய வாழ்க்கையில என்னென்ன நடக்குது, யார் யாரு என்னென்ன தவறு செய்யறா, யாரு சரியா தான் வாழ்க்கைய பயன்படுத்திக்கிட்டா, இதுதான் நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்க இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தெளிவு கிடைக்கும். நான் ஒரே ஒரு காதல் ஜோடி வச்சு காட்டிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு பெருசா தெரிஞ்சிருக்காது. 5 காதலை காட்டினேன்ல, அதுலதான் என் மேல உங்களுக்கு எல்லாத்துக்கும் கோபம். 5 காதலை நான் காட்டினது 5உடைய வாழ்க்கையும் உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வரதுக்கு தான். அந்த 5 தோழிகளும் தான் வாழ்க்கையில எடுக்கிற முடிவு, அவங்கள காதலிக்கிறவங்க எடுக்கிற முடிவு, அவங்க வாழ்க்கை எப்படிலாம் அவங்க வாழ்க்கை புரட்டி போடுது அப்படிங்கிறத நான் கொண்டுட்டு வரேன். தாசியும் ராணியும் நான் காட்டினேன். தாசி செஞ்ச தவறு அவன் வாழ்க்கை இப்ப என்ன நிலைமையில கொண்டு வச்சிருக்கு. தினம் தினம் செத்து பொழைக்கிறான். எதிர்காலத்துக்காகவும் ஓட முடியல, குடும்ப வாழ்க்கையும் சரியில்லை. எதுக்காக இப்படி ஒவ்வொன்று காட்டுறோம்? இந்த மாதிரி தப்பு பண்ணா இந்த மாதிரி லைஃப் அமைஞ்சிரும். திரும்ப அந்த லைஃப் நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கறதுக்காக தான் நான் அந்த கதையை கொண்டு வந்திருக்கேன். ராக்கி எடுத்துக்கிடுங்க, முடிக்கணும்னு நினைச்சாரு, அவரை தான் முடிப்பேங்கிறதுல உறுதியா இருந்தாரு, முடிச்சாரு. அதாவது எந்த ஒரு செயலையும் உறுதி இருக்கணும். அதே மாதிரிதான் செல்வாவும் வேணும்னா வேணும், அந்த பொண்ணு தான் எனக்கு வேணும்னா உறுதியா நின்னாரு. அதாவது தனக்கு ஒரு உண்மையான ஒரு பாசம் வேணும்னா சில விஷயம் இழந்து தான் ஆகணும், சில விஷயங்களை விட்டு கொடுத்து தான் ஆகணும். எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து கிடந்தாரு. நான் கல்யாணம் பண்ணாரு, அவர் லைஃபை பார்த்துக்கிட்டு கூட்டு போய்கிட்டு இருக்காரு. இதுதான் சில விஷயங்களை நான் தெளிவா காட்டுறேன். அந்த ஜோடியெல்லாம் சேர்த்துட்டீங்க, இந்த ஜோடியெல்லாம் சேர்த்துட்டீங்க, உங்களுக்கு ஆதிராவை பிடிக்காதா, ஆதிராவை எல்லா விஷயத்துலையும் வில்லியா காட்டுறீங்க. நான் ஒரு விஷயத்துக்கு நான் பதில் சொல்லியே ஆகணும். அப்புறம் ஆதிராவை மட்டுமே நீங்க வில்லியா காட்டுறீங்க, அப்படிலாம் இல்லை. இந்த ஆதிராவை முதிர்கடையில வில்லியா காட்டுறதுக்கு முன்னாடியே நான் கல்யாண கனவுல வில்லியா காட்டியிருப்பேன். அது கதை நல்லா புரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். ஜெபாவும் இசையும் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. அதே நேரத்துல ரேச்சலும் அவங்க கூட தான் இருப்பா. ஆனா இவங்க கூட அந்த அளவுக்கு அந்யோன்யமா இருக்க மாட்டா. உதாரணத்துக்கு ரேச்சல் வீட்டுல சாப்பாடு வைப்பாங்க கிங்ஸினுக்கு. அப்போ இசையவும் ஜபாலையும் அவங்க அம்மா வெளியில உட்காந்து சாப்பிட சொல்லுவாங்க. அதே ரேச்சலை கிங்ஸின் கூட உட்காந்து சாப்பிட சொல்லுவாங்க.
கிங்ஸின் கோவப்பட்டு எந்திரிச்சு வெளியில போயிடுவாரு. ஆனா இந்த ரேச்சல் என்ன பண்ணுவா? சரிம்மா எனக்கு சாப்பாடு வைங்கம்பா. வெளியில அம்மா அவமானப்படுத்திருக்காங்க தான் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நினைச்சிருந்தா, இது கூட அடிப்படை ஒரு அறிவு இருக்காது ஒரு பொண்ணுக்கு. தான் ஃப்ரெண்ட்ஸை அவமானப்படுத்துறாங்கன்னு கூடவா தெரியாது? இல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸை விட்டு நம்ம சாப்பிடுவோமா? நான் ஆரம்பத்துல இருந்தே ஒவ்வொரு விஷயத்தை நான் காட்டிக்கிட்டு தான் வாரேன். அடிக்கடி ஜபா கூட சொல்லுவா, நீ பணக்கார பிச்சைக்காரின்னு. இசையும் ஜபாவும் கஷ்டப்பட்ட பொண்ணா நான் தெளிவா காட்டியிருப்பேன். இந்த ரேஞ்சில் பணக்கார வீட்டு பொண்ணா நான் காட்டியிருப்பேன். ஆனா அந்த தோழிகளுக்காக ஒத்த ரூபா செலவழிக்க மாட்டா. ஆனா இசையும் ஜபாவும் அவளுக்காக செய்வாங்க. நான் இப்படி ஆரம்பத்துல இருந்தே நான் காட்டிக்கிட்டு தான் வரேன். திடீர்னு ஒரு விஷயத்த நான் காட்டவே இல்லை. அதாவது அவளை வெளியே காட்டல, குணங்களை காட்டுறேன். புரியுதா உங்களுக்கு? சிலருடைய குணம் கூட தான் இருக்கும், ஆனா நம்ம கூட தான் இருக்கும். நம்ம அதை அனுசரிச்சு போயிருப்போம். ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க துரோகத்தை வெளிப்படுத்துவாங்க. நான் அப்படிதான் காட்டுறேன். எதிரி வந்து வெளியில எல்லாம் இருக்க மாட்டாங்க, நம்மள ஒருத்தரா தான் எதிரிகள் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சந்தர்ப்பம் சொல்லி அவங்க யாருன்னு நமக்கு காட்டும், அவ்வளவுதான். அதே மாதிரிதான் தாவணி கனவுலையும் எல்லாரும் எப்படி வாழ்க்கையை அமைச்சுக்கலாங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்தாங்க. ஜபாவா இருக்கட்டும், காத்திருக்க சொன்னா அதே மாதிரி காத்திருக்க டைம் முடிஞ்சோன்னா கரெக்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ராணியா இருக்கட்டும், சொன்ன டயத்துல முடிச்சா. தமிழும் ராக்கி கூப்பிட்டு அடுத்த நொடி ஃப்ரெண்ட்ஸ்ட கூட சொல்லாம கிளம்பி போனா. எல்லாருமே கரெக்டா தான் இருந்தாங்க. அவங்க எடுக்கிற முடிவு சரியா தான் இருந்தது. மீனாக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை மாறி அமைஞ்சது. ஆனா இந்த ஆதிரா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா? ஒரு ஆண் நம்மளை விரும்புறான் அப்படின்னா சோதிக்கலாம், ஒரு அளவுக்கு மேல சோதிக்க கூடாது. அவன் ஒரு மனுஷங்கிறதை இவன் மறந்துட்டா. அவன் உணர்ச்சிகளுக்கும் ஆசைகளுக்கும் இவன் இடம் கொடுக்கல. அங்க தவறு நடக்கதான் செய்யும். அன்னைக்கெல்லாம் எனக்கு விழுந்த திட்டுக்கு மத்தவங்க தூங்கிருக்க மாட்டாங்க. ஆனா நான் தூங்கிட்டேன். ஏன்னா என் கதை இதுதானே தெரியும். மறுநாள் எழுந்திரிச்சு நான் கதை எழுதணும், அதனால நான் தூங்கிட்டேன். பெருசா நான் எடுத்துக்கல. அதாவது புரிஞ்சுங்க பார்க்கட்டும், புரியாதவங்க போகட்டும். எனக்கு ரொம்பலாம் இப்போ ஃபீல்லாம் அந்தளவுக்கு வராது. ஏன்னா இந்த கதையை நான் ஆரம்பிக்கும் போது முதுக்கணி ஆரம்பிக்கும் போதெல்லாம் ஒரு நாளைக்கு 10 பேர் 15 பேர் பார்த்தாங்க. நான் அப்பவுமே விடாம கொண்டு வந்தேன். அப்பவுமே நிறைய பேர் முட்டுக்கட்டை போட்டாங்க, இது என்ன கதை நல்லா இல்லை அப்படின்னு. நான் விடலை, இது வரைக்கும் கொண்டு வந்துட்டேன், இனியும் கொண்டுட்டு வருவேன். அதே மாதிரி தாவணி கதை வரும்போதுமே எனக்கு அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸே கிடைக்கல. ஆனா இப்போ எனக்கு ஓரளவுக்கு அதில் 10K 10K ஓடுற அளவுக்கு எனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. போதும், இவ்வளவு பேர் விரும்பி பார்க்கறாங்க, எனக்கு அது போதும். நான் இதோட முடிச்சுக்கிட்டேன். நான் திரும்பவும் சொல்றேன், அந்த மாதிரி தப்பான கமெண்ட் வரும்போது நீங்க எல்லாருமே இந்த கதையை விரும்பி பார்க்குற எல்லாருமே ப்ளீஸ் எனக்காக அந்த ஐடியா ஒரே ஒரு வாட்டி கிளிக் பண்ணி பாருங்க. அவங்க இது வரைக்கும் ஒரு கமெண்டாவது பண்ணியிருக்காங்களான்னு. இவங்களோட கமெண்டை பார்த்தா நம்மளுடைய கவனத்தை செலுத்துறதும் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க. அப்படியே இருந்தாலும் அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாலும் அந்த கமெண்ட் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு முத பாருங்க. அதுக்கப்புறம் உண்மையிலே இந்த கதையோட அர்த்தம் உங்களுக்கு நல்லாவே புரியும். எதுக்காக இத்தனை கமெண்ட் இத்தனை தப்பான கமெண்ட் வருதுன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எனக்காக இது ஒன்னே ஒன்று மட்டும் பண்ணுங்க. இதே மாதிரி சில பேர் எனக்கு பாடமும் எடுக்க வராங்க. ஒருத்தங்க எனக்கு ஒரு பாடம் எடுத்தாங்க கொஞ்ச நாளைக்கு, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இருக்கும், ஒரு வாரத்துக்கு முன்னாடி. சரி இவங்க நமக்கு கிளாஸ் எடுக்காங்களே, இவங்களுக்குள்ள போய் பார்ப்போம்னு பார்த்தா 2023லயும் இதே மாதிரி எனக்கு ஒரு பாடம் எடுத்திருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க, 2023ல ஒரு பாடம் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அக்கா இப்போ வந்து எனக்கு பாடம் எடுத்தாங்க. இப்போ யோசித்து பாருங்க, நான் இதை இந்த கமெண்ட் படிக்கிறவங்களுக்கான என்ன தோணும்? இவங்க ஏதோ போட்டிருக்காங்களே, இது உண்மையா இருக்குமோ, ஒருவேளை இந்த கதை தப்பா இருக்குமோ, இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் தோணுறதுக்கு ஒரு காரணமாயிரும். நான் அதை டெலிட் பண்ணல. எனக்கு இந்த பொதுவாக அந்த டெலிட் பண்ணதெல்லாம் பிடிக்காது. நிறைய சொல்லுவாங்க நமக்கு கமெண்ட் பிடிக்கலன்னா டெலிட் பண்ணி விடுங்கன்னு. எனக்கு அதுல கூட விருப்பம் இல்லை. அதையும் மீறி நம்ம கதையை உண்மையா எத்தனை பேர் பாக்குறாங்கன்னு பார்க்கலான்னு ஒரு அதுலயும் ஒரு ஆர்வம் எனக்கு இருக்கு எப்பவுமே. ஆனா இப்போ அதையும் தாண்டி என்னால் அது இருக்கவே முடியல. உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் நிறைய சொன்னாங்க, அதை டெலிட் பண்ணி போடுங்கக்கா, எங்களுக்கே பார்க்க கஷ்டமா இருக்கு அப்படின்னு. சரி, இது ஒரு வீடியோ மூலமா நம்ம அப்லோட் பண்ணிடலான்னு தான் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன்.
உண்மையிலே இந்த கதை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம அதை அந்த ஒரு இது மட்டும் எனக்கு பண்ணிருங்க. அப்புறம் நிச்சயமா சொல்றேன், எத்தனை கமெண்ட் வந்தாலும் நான் சோர்ந்தே போக மாட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு 1000 தப்பான கமெண்ட் வந்தாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். ஏன்னா நான் உண்மையை உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா அப்ப இத்தனை பேர் தப்பான கமெண்ட் பண்றாங்கன்னு தப்பா இருக்குமோ அப்படின்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. எனக்கு இப்ப உண்மை தெரியும், அவங்க இன்னைக்கு தான் வந்து கமெண்ட் பண்ண வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி இந்த கதையை உண்மையா பாக்குற என் அன்பு தோழிகளுக்கும் என் அன்பு சகோதரிகளுக்கும் அதை தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அன்பு சகோதரிகளே, நிறைய பேர் எனக்கு நிறைய ஆறுதல் விதமா பேசுறீங்க, நிறைய பேர் கான்டாக்ட்ல வந்து பேசிட்டு இருக்கீங்க, இன்ஸ்டாகிராம்ல வந்து பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது ஒரு நேரத்துல நம்ம கிட்ட யாரு பேசுவா அப்படி சும்மா உட்காந்து கதையை போட்டுட்டு இருந்தேன். அதெல்லாம் இப்போல்லாம் அக்கா அம்மா அப்படின்னு சொல்லி நீங்க பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் நிறைய பேர் வீடியோ எடிட்டிங் பண்ணி கொடுத்தீங்க, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய வீடியோ எடிட் பண்ணி கொடுத்தீங்க, ஆனா அதை வந்து நீங்க நெட்ல அப்லோட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது எனக்கு காப்பி ரைட்னு வருது. சில பேர் எனக்கு வீடியோ அப்லோட் பண்ணது வந்து எதுலையுமே அப்லோட் பண்ணாம இருக்க வீடியோ மட்டும் எனக்கு சென்ட் பண்ணுங்க, அப்பதான் அது காப்பி ரைட்னு வராது. ஏன்னா நீங்க கஷ்டப்பட்டு எனக்கு அனுப்புறீங்க, நான் அதை போட முடியாம போயது. நிறைய வீடியோ அப்படி ஆகி போச்சது. ரொம்ப ரொம்ப thanks. உங்களுக்கு வேற ஏதாவது என்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா என்ன இன்ஸ்டா ஐடி இருக்கு, நீங்க எல்லாமே ஃபாலோ பண்ணி என்ன கேட்டுக்கோங்க. என்னால் முடிஞ்ச ஆலோசனை நான் சத்தியமா உங்களுக்கு நான் கொடுப்பேன். இன்னும் வேற ஏதாவது என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க, இல்ல இந்த கதை எப்படி போய்கிட்டு இருக்கும் அப்படின்னு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்க தாராளமா என்கிட்ட கேட்கலாம். தனிப்பட்ட முறையில கேளுங்க, நிச்சயமா அதுக்கான நான் விளக்கத்தை நான் கண்டிப்பா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். Thank you friends.